எஸ், எல்லோருக்கும் வணக்கம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நோட்டீஸ் வந்து ஒரு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அந்த நோட்டீஸோட டீட்டெயில்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்குள்ள அந்த கேன்சலேஷனுங்கிற வார்த்தை வந்து ஒரு பிரம்மத்தை ஏற்படுத்துது. அதை வந்து கிளியர் பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த video. Okay, notice for the cancellation of tender அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே என்ன அப்படின்னா டெண்டர் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காங்க. Please refer to the tender ID 2023 SSC. இந்த இது பப்ளிஷ்டு எப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா 2/11/2023. ஓகே, அதாவது 2/11/2023இல் டெண்டர் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு exam கண்டக்ட் பண்ண ஒரு பில்டிங் கட்டுறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்குன்னு வந்து கவர்மெண்ட் டெண்டர் கொடுத்து அந்த டெண்டர் வந்து யார் எடுக்கிறாங்களோ அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்க அதை கட்டி முடிச்சுட்டு மறுபடியும் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. அதே போல் வந்து எஸ்எஸ்சியில் வந்து ஒரு அந்த கொஸ்டின் பேப்பர் உருவாக்குறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும், இல்லை சர்வீஸ் ப்ராடக்ட் ஆகட்டும், இதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து டெண்டர் கொடுத்து யார் வந்து எடுக்கிறாங்களோ அவங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எஸ்எஸ்சிட்ட வந்து கொடுத்துருவாங்க. ஓகே, ஸோ அப்படி தான் வந்து இந்த ப்ராசஸ் வந்து நடக்கும். இங்கேயும் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா டெண்டர் வந்து கொடுக்குறாங்க. CPA portal as well as commission's website for identification of service provider. நான் முன்னாடி சொன்னது போல் வந்து சாஃப்ட்வேருக்கு தனியாக, சர்வீஸ் ப்ரொவைடர் தனியாக, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் ரெடி பண்ணுறது தனியாக. இதில் வந்து இந்த சர்வீஸ் ப்ரொவைடர் இதுக்கு மட்டும் என்ன பண்ணாங்க, தனியாக வந்து டெண்டர் விட்டுருந்தாங்க. ஸோ அந்த tender to conduct computer based test for Staff Selection Commission. இந்த ssc வந்து எல்லாத்த எக்ஸாமும், இது சிடி, சிஜிஎல், உங்களுடைய சிடிஜிடி, சிஜிஎல் எல்லா எக்ஸாமும் சேர்ந்ததுக்காக இவங்க பண்ணக்கூடியது. ஓகே, இதில் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த சர்வீஸ் ப்ரொவைடர் கொடுத்த டெண்டர் மட்டும் கேன்சல் பண்ணிட்டாங்க. This is to inform that the tender under reference stands cancelled with immediate effect. Okay, so இது வந்து என்ன ஒரு டெக்னிக்கல் டேர்ம்னு வச்சுக்கலாம். இது வந்து இந்த இதனால வந்து உங்கள் exam சம்மந்தப்பட்டமா ஏதாவது பாதிப்பு அப்படின்னா நிச்சயம் கிடையாது. ஸோ இந்த கேன்சலேஷன் அப்படிங்கிற வார்த்தையை நினச்சி நீங்கள் பயப்படணும் ஒரு அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போதும் இருக்கிற போல இருங்க, ரிசல்ட் வந்து நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரும். All the best.